இந்த கல்லூரி முதல் பட்டமளிப்பு விழாவிலும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நானும் திரு செந்தில் பாலாஜி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், வணக்கத்துக்குரிய மேயர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு நூத்தி நாற்பத்தி மூன்று மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கி அவர்களை பாராட்டி மகிழ்ந்திருக்கிறோம். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்துக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மாவட்டத்தில் பல்வேறு வகையான மருத்துவத்துறை கட்டிடங்கள் தொடர்ந்து கட்டப்பட்டு பயனுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் முப்பத்தி ஐந்து கட்டிடங்கள் புதிதாக கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் பன்னிரண்டு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் வெண்டிலேட்டர், அறுவை சிகிச்சை உபகரணங்கள், நவீன மருத்துவ கருவிகள் என்று பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது தற்போதும் கூட இருபத்தி நாலு கோடி தற்போதும் கூட இந்த மாவட்டத்தில் பதினெட்டு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் முப்பது மருத்துவத்துறை கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், குளித்தலை, karur ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் முப்பது இடங்களில் பல்வேறு கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட புதிய கட்டிடங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களும் இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்களும் இருக்கிறது. இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மருத்துவ கட்டமைப்புகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் வாடகை கட்டிடங்களிலும் பழங்காலத்து கட்டிடங்கள் என்கின்ற வகையில் பயனற்ற நிலையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்களை கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் அவர்கள் முன்னுரிமையின் அடிப்படையில் இன்றைக்கு ஆண்டு ஆண்டுதோறும் நிதி ஆதாரத்தை தந்து அவற்றை கட்டுவிக்கும்படி பணித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இதுவரை ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இன்று காலை கூட புதுக்கோட்டையில் இருபத்தி ஒரு புதிய கட்டிடங்களை திறந்து வைத்துவிட்டு பதினோரு கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு வந்திருக்கிறோம். இப்பொழுது இங்கே எட்டு புதிய கட்டிடங்கள் திறந்து வைத்து பதினோரு கட்டிடங்கள் புதிதாக கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஈரோடு, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் திறந்து வைத்தோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை கோவை. இப்படி வாரத்திற்கு ரெண்டு மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இது போன்ற கட்டிடங்களை தொடர்ந்து திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்துக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு புதிய சிறப்பு திட்டங்கள் மருத்துவத்துறையில் செயலாக்கம் பெற்று வருகிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், புற்றுநோயை கண்டறியும் பரிசோதனைகள், அதேபோல் சிறுநீரகம் பாதுகாக்க சீர்மிகு திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், இப்படி செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்று பல்வேறு சிறப்பு திட்டங்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு திட்டங்களின் வரிசையில் மேலும் ஒரு சிறப்பு என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னும் ஓரிரு வார காலங்களில் ஒரு புதிய மகத்தான, இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் அனைவராலும் பாராட்டும்படியான ஒரு சிறப்புமிக்க திட்டம் ஒன்று விரைவில் நடைமுறைக்கு வரவிருக்கிறது. ஓரிரு வார காலங்களில் மாண்புமிகு முதல்வர் அவர்களே சென்னையிலிருந்து அந்த திட்டத்தை தொடங்கி தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் அந்த திட்டம் பயனுக்கு வரவிருக்கிறது. இன்றைக்கு மக்களுக்கு முழு உடற் பரிசோதனை செய்து கொண்டு ஒவ்வொருவருக்கும் அந்த ஹெல்த் கார்டு என்கின்ற வகையில் அவருடைய சுகாதார அட்டைகளை அவர்களிடத்தில் வைத்திருந்தால் அவர்களுக்கான நோய் பாதிப்பு கண்டறிந்து அதற்கான தொடர் சிகிச்சைகளை செய்து சிறப்பாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். இப்போது அரசு மருத்துவமனைகளிலும் கூட இந்த முழு உடற் பரிசோதனை செய்து கொண்டால் ரூபாய் ஆயிரம் தொடங்கி நாலாயிரம் வரை கூட செலவாகிறது. தனியார் மருத்துவமனைகளில் இந்த முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டால் பத்து பதினைந்தாயிரம் இருபதாயிரம் வரை செலவாகிறது. எனவே இந்த நிலையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு இலவசமாகவே அனைத்து விதமான பரிசோதனைகளையும் செய்வது என்கின்ற வகையில் ஒரு புதிய திட்டத்தை தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தவிருக்கிறார்கள். அந்த திட்டத்தின்படி பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறியல் மருத்துவம், மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதவி இருதயவியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், இயந்திர முறை இயன் இந்திய முறை மருத்துவம் என்று பல்வேறு வகையான மருத்துவ முறைகள் ஒரே நாளில் ஒரே இடத்தில் செய்யப்படவிருக்கிறது. தமிழக அரசின் சிறப்புக்குரிய மருத்துவர்களும் தனியார் மருத்துவமனைகளில் இருக்கிற சிறப்பு மருத்துவர்களையும் ஒருங்கிணைத்து இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. இந்த முகாம்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ்கள் அன்றைக்கே பரிசோதிக்கப்பட்டு அவருடைய மாற்றுத்திறன் சதவிகிதம் கண்டறியப்பட்டு வட்டார வட்டாட்சியர் அலுவலகங்களிலிருந்து அவர்களுக்கான சான்றிதழ்கள் பெற்றுத் தரப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் ஒரே நாளில் வழங்கப்படவிருக்கிறது. புற்றுநோய் பரிசோதனைகளும் அந்த முகாம்களில் கண்டறியப்படவிருக்கிறது. முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரை ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாட்டில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்றாலும் புதிது புதிதாக உருவாகிற குடும்பங்களுக்கு புதிய அட்டைகள் தேவைப்படுகிறது. எனவே இது போன்ற முகாம்களில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்ட அட்டைகளும் ஒரே நாளில் பெறுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கிறது. இந்த திட்டத்திற்கு பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின். மக்களை தேடி மருத்துவத்தை போல இந்த திட்டத்திற்கான சிறப்பு பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின். ஒட்டுமொத்தமாகவே தமிழர் நலன் காத்துக் கொண்டிருக்கிற, தமிழர்களின் கலாச்சாரத்தை பண்பாட்டை காத்துக் கொண்டிருக்கிற, தமிழர்களின் வீர மரியாதையை காத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய பெயரால் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற மகத்தான திட்டம் மிக விரைவில் தொடங்கப்படவிருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் மூன்று என்கின்ற வகையிலும், பெருநகர மாநகராட்சியில் பதினைந்து என்கின்ற வகையிலும், பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு என்கின்ற வகைகளிலும், பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகையிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. இந்த முகாம்களை பொறுத்தவரை வருகிற டிசம்பர் இறுதிக்குள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தி முடித்து ஒரு மருத்துவ புரட்சியை செய்வது என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். மிக விரைவில் சென்னையிலிருந்து இது தொடங்கப்படும். அன்றைக்கு கரூரிலேயும் இது காணொலி வாயிலாக முதல்வர் அவர்களின் வாயிலாக தொடங்கி வைக்கப்படும்.
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில் கொடுக்கலாம் சார். எமர்ஜென்சியில் அதை மட்டும்
எடுத்துங்க.
முப்பது புள்ளி ரெண்டு ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் இறுதி மருத்துவக் கல்லூரி.
மாணவ செல்வங்களுக்கு பட்டங்களை வழங்கி முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் புதிய பணிகளுக்கு பங்கு பெற்றிருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே,
மலைப்பகுதியில் இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் அரசு மருத்துவமனையாக மேம்படுத்த வேண்டும் என்றும், இருத்திராப்பட்டி, முன்னூர், தொக்குப்பட்டி ஊரா
karur அரசு மருத்துவக் கல்லூரியில் முதலாவது இளங்கலை மருத்துவ பட்டமளிப்பு விழாவும் இந்த மாவட்டத்தில் முடிவுற்ற பணிகளை
விழாவினை கண்டு களிப்புற வந்திருக்கும் இம்மாணாக்கள் அவர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்களையும் இக்கல்லூரி சார்பாக வரவேற்கின்றேன். Says means you have to uh, surrender all your desires to the God. God here refers to a
Graduating batch of twenty nineteen to twenty twenty-five. This prestigious award goes to Doctor M. Hari Prasad, son of Aarti, daughter of Palanisamy and Shanti. Aparna, Abhilash, son of Missus S. Kesavan and Mahalakshmi. Aditi Ramanathan, daughter of G. Ramanathan and Muthu. Akshaya, daughter of Mister Daughter of Selvakumar and Missus Tamilselvi.